வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற பதிவில் மகாபாரத காவியங்களில் சில சொல்லப்படாத விஷயங்களை பற்றி நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நாம் பார்த்த மகாபாரத காவியங்களில் கௌரவர்கள் நூறு பேர் அப்படின்ற விஷயம் நாம் அறிந்தது தான். ஆனால் கௌரவர்கள் நூற்றி ஒருவர் அப்படின்ற விஷயம் உங்களுக்கு தெரியுமா? அதை பற்றி தெரிந்து கொள்வோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். மகாபாரதத்தில் தொடங்கியிருக்கும் இந்த குருட்சேத்திர போரில் பாண்டவர்கள் அணியும் கௌரவர்கள் அணியும் எதிரெதிரே துடிப்போடு வில்லம்பு, கதாயுதம், வாள் போன்ற வலிமைமிக்க ஆயுதங்களை ஏந்தி கொண்டு ஆக்ரோஷமாக நிற்கும் அந்த சமயத்தில் அர்ஜுனனின் தேர்தட்டில் அமர்ந்திருக்கும் கிருஷ்ண பகவானிடம் அர்ஜுனன் பணிவோடும் அதே சமயத்தில் அழுத்தத்தோடும் ஒரு கேள்வியை முன்வைக்கிறாரு. மாமா, எனக்கு இப்பொழுது ஒரு சந்தேகம், அதை நீங்க தெளிவுபடுத்த வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட கிருஷ்ண பகவானோ, உனக்கு என்ன கேள்வியோ அதை தாராளமாக கேட்கலாம் அப்படின்னு சொல்றாரு. அர்ஜுனன், மாமா, அதர்மம் புரிந்த கௌரவர்கள் அனைவரும் அழிக்கப்பட வேண்டியவர்கள். அதற்காக நீங்க மேற்கொள்ளும் இந்த முயற்சியில கௌரவர்கள் அனைவரும் அழிக்கப்படுவார்கள் தானே அப்படின்னு கேட்கிறாரு. இதை கேட்ட கிருஷ்ண பகவானோ, நீ கேட்ட கேள்வி சரிதான், ஆனா இதில் ஒரு பகுதி சரி, மற்றொரு பகுதி தவறு அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட அர்ஜுனனோ, மாமா, இதில் என்ன தவறு இருக்கின்றது? பீஷ்மர், துரோணாச்சாரியார் போன்ற பெரும் மகான்கள் கூட கௌரவர்கள் பக்கம் இருந்து தீயவர்களுக்கு துணை செய்து கொண்டிருக்கும் இந்த சமயத்தில் நடக்க இருக்கும் இந்த போரில் அவர்களும் அழிக்கப்பட வேண்டியவர்கள் தானே அப்படின்னு கேட்கிறான் அர்ஜுனன். அதற்கு கிருஷ்ண பகவானோ, கௌரவர்கள் அனைவரும் அழிவார்கள், ஆனால் ஒருவன் உயிரோடு இருப்பான், அவன் கௌரவர்களின் நூத்தி ஓராவது ஆள் அப்படின்னு சொல்றாரு கிருஷ்ண பகவான். இதை கேட்ட அர்ஜுனனுக்கு மிகுந்த அதிர்ச்சி. கௌரவர்களோ நூறு பேர் தான், அதில் நூத்தி ஓராவது ஆள் எங்கிருந்து வந்தான் அப்படின்னு கேட்கிறாரு. கிருஷ்ண பகவானோ, நடக்க இருக்கும் இந்த போரில் அவன் யார் அப்படின்ற விஷயம் உனக்கு விரைவில் தெரிய வரும் அப்படின்னு சொல்றாரு. இவர்கள் இருவரும் பேசிக்கொண்டிருக்கும் அந்த சமயத்துல பாண்டவர்களின் மூத்தவன் யுதிஷ்டிரன் என்று அழைக்கக்கூடிய தர்மன் போர்க்களத்தின் மையப்பகுதிக்கு வந்து நின்று ஒரு அறிவிப்பை வெளியிட தயாராகிறாரு. இருதரப்பு அணிகளும் அவர் வந்து நின்ற தோரணையை பார்த்து இவர் ஏதோ அறிவிப்பை அறிவிக்கப் போறார் அப்படின்றத உணர்ந்து அமைதி காத்து நிற்கிறாங்க. அந்த சமயத்துல துரியோதனன் கூட தர்மனையே உற்று பார்த்து வெறித்து பார்க்கிறான். அப்பொழுது தர்மர் அனைவர் மத்தியிலும் நின்று ஒரு பொது அறிவிப்பை வெளியிடுறாரு.
சிறிது நேரத்தில் போர் தொடங்கவிருக்கும் இந்த சமயத்துல இருதரப்பு அணியிலும் உள்ள வீரர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை ஒன்று வழங்குறேன். என் அணியில் இருக்கும் வீரர்கள் துரியோதனன் பக்கமோ, துரியோதனன் அணியில் இருக்கும் வீரர்கள் எங்கள் பக்கமோ தாராளமாக வரலாம். தர்மநெறி எந்த பக்கம் இருக்கின்றது என்பதை கண்டுணர்ந்து செயல்பட முனையும் வீரர்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். இப்படி தங்கள் நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டு எதிரணிக்கு செல்லும் வீரர்கள் அந்த அணியிலிருந்து அவர்கள் சார்பாக அவர்கள் போரிடுவார்கள். அதே சமயத்தில் அணிமாறும் வீரர்கள் மீது இருதரப்பினரும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது அப்படின்றதையும் உறுதியோடு சொல்றாரு. இப்படி இந்த அறிவிப்பை அறிவித்துவிட்டு தர்மர் கம்பீரமாக அமைதி காத்து கொண்டு நிற்கும் அந்த சமயத்துல அர்ஜுனன், பீமன், நகுல சகாதேவர்கள் அனைவரும் தங்கள் மூத்த சகோதரனின் உயர்ந்த பண்பை நினைத்து மகிழ்ச்சி அடையறாங்க. அறிவிப்பை அறிவித்த தர்மர் இரண்டு தரப்பினரையும் உற்று நோக்கி கொண்டு இருக்கும் அந்த சமயத்துல பாண்டவர்கள் பக்கமோ எந்தவித சிறு துளி அசைவு கூட இல்லை. அதே சமயத்துல துரியோதனன் பக்கம் இருக்கும் வீரர்களையும் உற்று நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறாரு. அப்போ அங்கே ஒரு அதிசயம் நடந்தது. கௌரவர்கள் பக்கம் இருக்கும் தேரிலிருந்து அதில் அமர்ந்திருந்த வீரனோடு கௌரவர்கள் பக்கம் இருந்து பாண்டவர்கள் பக்கம் மெல்ல நகரத் தொடங்கியது. துரியோதனனும் நம் பக்கம் இருந்து யாராவது எதிரணிக்கு செல்கின்றார்களா என்று ஆவலோடு உற்று நோக்கி பார்த்து கொண்டிருந்த துரியோதனனுக்கும் மிகுந்த அதிர்ச்சி. எதிரணிக்கு செல்பவனை தடுத்து நிறுத்த அவனை ஆவேசமாக கூக்குரலிட்டு, ஏய், யார் அவன்? நம் அணியிலிருந்து எதிரணிக்கு செல்கின்றவன், அவனை விடாதீர்கள், பிடியுங்கள், கொல்லுங்கள் என்று ஆத்திரத்தோடு பேசியவன் தன் வில்லையும் அம்பையும் எடுத்து அவனை கொல்ல தயாராகிறான். அந்த சமயத்துல அவனை கையமர்த்தி தடுத்து நிறுத்துறாரு பீஷ்மாச்சாரியார். எதிரணிக்கு செல்லக்கூடிய அந்த வீரனோ அனைத்து வீரர்களும் அணிந்திருக்கக்கூடிய ஒரே மாதிரியான கவசங்களை அவனும் அணிந்திருந்ததுனால அவன் யார் அப்படின்றத அடையாளம் கண்டுபிடிக்க முடியல. ஆனா தூரத்திலிருந்து பார்த்தாலும் பீஷ்மரின் கூரிய விழிகளுக்கு அவன் யார் என்று தெரிந்துவிட்டது. அதனாலேயே துரியோதனனை கையமர்த்திவிட்டு, துரியோதனா, அவன் மனசாட்சிப்படி அவன் நடந்து கொள்றான், இப்பொழுது அவனை கொல்லவும் வேண்டாம். ஏன்னா தர்மனோ எதிரணிக்கு செல்பவர்கள் மீது யாரும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்றான். அதனால எதிரணிக்கு அவன் சென்றாலும் நம் படை வீரர்களால் எப்படியாவது அவன் கொல்லப்படத்தான் போகிறான். அவனை இப்பொழுது எதற்கு அவசரப்பட்டு நீ கொல்வானேன்? அவனை இப்பொழுது விட்டுவிடு, பிறகு பார்த்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட துரியோதனனும் தன் அம்பை எடுத்து மீண்டும் தன்னுடைய அம்பார துணியிலேயே சொருகிக் கொள்றான்.
பீஷ்மர் சொன்னதை கேட்ட கண்ணபிரானுக்கு சிரிப்பு வந்தது. அர்ஜுனா, பீஷ்மர் ஒன்றும் தீர்க்க தரிசி அல்ல, அவன் இறந்து போய்விடுவான், கொல்லப்படுவான் அப்படின்னு சொல்றாரு. எதிர் அணியிலிருந்து நம் பக்கம் வந்திருக்கும் அந்த வீரன் கௌரவர்களில் ஒருவன். அவன் மட்டுமே இந்த போரின் இறுதியில் உயிர் பிழைத்திருக்கக்கூடிய ஒரே வீரன் அப்படின்னு சொல்றாரு. அர்ஜுனனோ மிகுந்த ஆச்சரியத்தோடு, கண்ணா, என்ன சொல்கிறீர்கள்? கௌரவர்களில் ஒருவனா அப்படின்னு கேட்கிறாரு. ஆமாம், கௌரவர்களில் நூற்றி ஓராவது ஆள் அப்படின்னு கண்ணபிரான் சொல்றாரு. இதை கேட்ட அர்ஜுனனுக்கு மிகுந்த அதிர்ச்சி. கண்ணா, இதுவரையில் கௌரவர்கள் நூறு பேர் அப்படின்னு தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன், நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு திரும்பவும் கேட்கிறாரு. நான் முன்னமையே சொன்னதுதான், அந்த நூற்றி ஓராவது ஆள் இவன்தான் அப்படின்னு சொல்றாரு. கௌரவர்கள் இந்த கௌரவனுக்கு சரியான கௌரவம் தரவில்லை. இதற்கான காரணத்தை நான் உனக்கு பிறகு சொல்றேன். இப்பொழுது எதிரணியிலிருந்து வந்திருக்கும் அந்த வீரனை உனக்கும் தெரியும். சிறு வயதில் அனைவரும் ஒன்றாக விளையாடி கொண்டிருக்கும் அந்த சமயத்துல துரியோதனன் பீமனுக்கு தெரியாமல் நீரில் நஞ்சு கலந்து கொடுத்து கொல்ல முனைந்த அந்த சமயத்துல முன்கூட்டியே அந்த விஷயத்தை பீமனுக்கு தெரிவித்து அவன் உயிரை காத்த நல்லவன் இவன். தர்ம நெறியிலிருந்து ஒருபொழுதும் தவறாமல் நடப்பவனுக்கு என் துணை என்றுமே உண்டு அப்படின்னு சொல்றாரு. அதனால இவன் உயிரை காப்பது என் கடமை. இவன் உயிரை காப்பதற்கு மற்றொரு காரணமும் இருக்கு. அதை பற்றி இன்றைய போர் முடிந்த பிறகு மாலையில் உனக்கு சாவகாசமாக சொல்கிறேன் அப்படின்னு சொன்ன கிருஷ்ண பகவான், அர்ஜுனா, உன் வில்லம்பை எடுத்துக்கொண்டு தயாராகு, நான் தேரை செலுத்தப் போகிறேன் அப்படின்னு சொன்னவர் தன்னோட லகான லாவகமாக இழுக்கிறாரு. குதிரைகள் புயல் வேகத்தில் பறக்க ஆரம்பிக்குது. போர் முனைக்கு சென்ற அர்ஜுனனுக்கு புதியதாக சேர்ந்த வீரனின் நினைப்பு தன் மனதிலிருந்து முற்றிலும் விலகியது. தன்னுடைய மனதை ஒருமுகப்படுத்தி அன்றைய போரில் தன்னோட திறமையை வெளிப்படுத்துறான். அன்றைய மாலை சூரிய அஸ்தமானத்திற்கு பிறகு கௌரவ அணியினரும் பாண்டவ அணியினரும் அவரவர்கள் பாசறைக்கு திரும்புறாங்க. கௌரவர்கள் அணியில் புதியதாக சேர்ந்த அந்த வீரனை தன்னோடு அணைத்து கொண்டு கிருஷ்ண பகவான் பாண்டவர்களின் பாசறைக்குள்ள நுழையிறாரு. பாசறைக்குள்ள பாஞ்சாலியும் பாண்டவர்களின் தாய் குந்தி தேவியும் அமர்ந்து இருக்காங்க. குருட்சேத்திர போர் எத்தனை நாள் நீடிக்குமோ என் தெரியவில்லையே அப்படின்ற கவலையில மூழ்கியிருக்கும் குந்தி தேவியின் முகத்தை பார்க்கிறார் கிருஷ்ண பகவான். தலைவிரி கோலமாக அமர்ந்திருக்கும் திரௌபதியின் கண்கள் துச்சாதனன் மேலும் துரியோதனன் மேலும் இருந்த கோபத்தினால அதிகமாக சிகப்பேறியிருக்கும் அந்த காட்சியையும் பார்க்கிறாரு.
அந்த சமயத்துல உள்ளே நுழைந்த கிருஷ்ண பகவானை குந்தி தேவி அன்போடு வா கண்ணா வா வா என்று அன்போடு அழைக்கிறாங்க. பாஞ்சாலியும் தன் அண்ணனான கண்ணனை அன்போடு வரவேற்பு கொடுக்கறாங்க. கண்ணனையே சரணடைந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் பாண்டவர்களும் கிருஷ்ணனை அன்போடு வரவேற்பு கொடுத்து அவருக்கு அமர ஆசனம் கொடுக்கிறாங்க. தன்னுடன் அழைத்து வந்த வீரனை அன்போடு தன் அருகிலேயே இருத்தி கொண்டார் கண்ணபிரான். கண்ணபிரான் அழைத்து வந்த அந்த இளைஞனை உற்று நோக்கிய குந்தி தேவியோ நற்குணங்களால் உருவான பொலிவுடன் கூடிய வசீகரமான தோற்றம் கொண்ட அந்த இளைஞனை கண்ணபிரானே அழைத்து வந்திருப்பதனால் ஏதோ ஒரு முக்கியமான காரணமாகத்தான் இருக்க வேண்டும், இவனும் ஒரு முக்கியமான ஆளாகத்தான் இருக்க வேண்டும் அப்படின்னு குந்தி தேவி நினைத்து கொண்டு கண்ணனை பார்த்து, கண்ணா, யார் இந்த இளைஞன் அப்படின்னு ஆச்சரியத்தோடு கேட்கறாங்க. இவன் கௌரவர்களில் ஒருவன் அப்படின்னு கண்ணபிரான் சொன்னதை கேட்ட பாஞ்சாலி மேலும் ஆத்திரத்திற்கு உட்படுறா. ஆனால் அதையடுத்து கண்ணபிரான் சொன்னதை கேட்டு அவள் அமைதியடைகிறா. இவன் கௌரவர்கள் அணியிலிருந்து விலகி நம் அணிக்கு வந்த புதியவன். தர்ம நெறியை ஆராய்ந்து அணி மாறுபவர்கள் மாறலாம் என்ற போர் தொடங்குவதற்கு முன்பு தர்மனின் அறிவிப்பை கேட்டு எதிர் அணியிலிருந்து நம் அணிக்கு வந்த இந்த புதியவன் என்று பாசத்தோடு அவன் தலையை வருடி கொடுக்கிறார் கிருஷ்ண பகவான். புதியவன் குந்தி தேவியின் காலில் விழுந்து வணங்கி நமஸ்கரிக்கிறான். பாஞ்சாலியின் முகத்திலும் மகிழ்ச்சி தெரிந்தது. மகனே, உன் பெயர் என்ன என்று ஆதரவோடு கேட்டாள் குந்தி. அந்த வீரனும் கம்பீரமாக, தர்மநெறி தவறாமல் ஐந்து பிள்ளைகளை பெற்றெடுத்து ஒழுக்கமாக வளர்த்த அன்னையே, என் பெயர் யுயுத்சு என்று சொல்வார்கள் அப்படின்னு சொன்னான். இந்த பெயரை கேட்டதுமே அவளுக்கு ஒரு பழைய ஞாபகம் வருது. காந்தாரி ஏற்கனவே இவனை பற்றி என்னிடம் ஆத்திரமாக பேசியிருக்கிறார். அது பல காலத்திற்கு முன்னர் நடந்த சம்பவம். காந்தாரி இவன் மீது ஆத்திரமாக பேச காரணம் என்ன என்பது தற்போது அவளுக்கு நினைவுக்கு வரவில்லை. இருந்தாலும் குந்திக்கு அவனை பார்த்தவுடன் இருந்த மகிழ்ச்சி அவனை பற்றி கேள்விப்பட்டவுடன் அவள் உள்மனதில் அவனுக்கு பிடிக்கவில்லை என்றே உறுத்தி கொண்டு இருக்கு. மற்ற அனைவரும் என்ன இருந்தாலும் இவன் யார் என்ற தெரிந்து கொள்ளும் ஆவலில் பாசத்தோடு அவனை உற்று நோக்கி பார்த்து கொண்டிருக்கும் அந்த சமயத்துல, கண்ணா, இவன் யார் என்ற விபரத்தையும் இவனுடைய வரலாற்றையும் பற்றியும் சொல்ல வேண்டும். உண்மையில் காந்தாரி பெற்றெடுத்த கௌரவர்களில் ஒருவன்தானா இவன் அப்படின்னு கேட்கிறாரு. அதற்கு கண்ணபிரானோ திருதராஷ்டிரன் பெற்றெடுத்த கௌரவர்களில் இவனும் ஒருவன் அப்படின்னு சொல்றாரு. ஆனால் காந்தாரி பெற்றெடுத்த மகன் இவன் இல்லை அப்படின்ற விஷயத்தை கிருஷ்ண பகவான் சொன்னவுடன் குந்தி தேவியோ நிமிர்ந்து உட்கார்ந்து கண்ணபிரான் சொன்ன விஷயத்தை உற்று நோக்கத் தொடங்குறா.
அப்பொழுதுதான் அவளுக்கு காந்தாரி இவனை ஏன் வெறுத்தாள் அப்படின்ற உண்மையும் அவளுக்கு புலப்பட்டது. காந்தாரி கர்ப்பவதியாக இருந்த சமயத்தில் அவள் ஓய்வெடுத்து கொண்டிருக்கும் அந்த சமயத்தில் திருதராஷ்டிரனுக்கு பணி செய்ய அமர்த்தப்பட்ட பெண்ணின் பெயர் சுகதா. இந்த பெண்ணோ காந்தாரிக்கு பணிவிடை செய்யும் பெண்களுள் தலைமை பணியாளர் பெண்ணாவாள். இவள் திருதராஷ்டிரனின் வற்புறுத்தலின் காரணமாக இவளின் பணிவிடை சற்று எல்லை மீறிய காரணத்தினால் யுயுத்சு உருவானான். இருந்தாலும் கௌரவர்களால் இவனுக்கு தகுந்த கௌரவம் அளிக்கப்படாமல் ஒதுக்கி வைக்கப்பட்டே வாழ்ந்து வந்தான். அதோடு தர்ம நெறியில் சென்று தர்ம வழியில் நடப்பதனால் மற்ற கௌரவர்களுக்கு இவனை பிடிக்காமல் போனது இதுவும் ஒரு காரணமாகவே அமைந்துவிட்டது. அதனாலேயே இவன் கௌரவர்களை எதிர்க்கவும் துணிந்தவன். அதர்மங்கள் ஓங்கியிருக்கும் கௌரவர்கள் பக்கம் இருந்து தர்ம நெறி ஓங்கியிருக்கும் நம் பக்கம் வந்து விட்டான் இவன் அப்படின்னு கிருஷ்ண பகவான் சொல்றாரு. அது சரி கண்ணா, எங்களை காப்பது போல் போரில் இவன் உயிரையும் காப்பேன் என்று சொன்னாயே, அதற்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்கிறாரு அர்ஜுனன். அர்ஜுனா, போரில் கௌரவர்கள் அனைவரும் அழிக்கப்படுவார்கள். சிறிது காலம் கழித்து திருதராஷ்டிரனும் இறந்து போவார். அப்பொழுது அவருக்கு கொள்ளி வைக்க ஒரு பிள்ளை வேண்டாமா? இந்த யுயுத்சுதான் திருதராஷ்டிரனுக்கு இறுதி காரியங்களை செய்ய போகும் ஒரே பிள்ளை. அதனாலேயே அவன் உயிரை கண்டிப்பாக காப்பேன் அப்படின்னு சொல்றாரு கிருஷ்ண பகவான். கிருஷ்ண பகவான் விளக்கிய யுயுத்சுவின் வரலாற்றை கேட்ட குந்தி தேவியோ ஆச்சரியத்தில் மூழ்கிப் போனாள். அதர்மங்கள் ஓங்கியிருக்கும் பக்கத்தில் இருந்தாலும் தர்மநெறி தவறாமல் இருக்கும் அந்த யுயுத்சுவை தர்மன் இழுத்து அணைத்து கட்டிக்கொண்டார். மற்ற சகோதரர்களும் அந்த மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டார்கள். இதுவே கௌரவர்களின் நூற்றி ஓராவது பிள்ளையின் கதை. நம்ம பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணி விடுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம பதிவை புதியதாக பார்க்கும் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.